நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமியுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தினர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்திற்கு முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, Jayakumar மற்றும் பெஞ்சமின் ஆகியோர் சென்று கிருஷ்ணசாமியை சந்தித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக இருந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி கூட்டணியை அமைப்பது தான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம். எனவே அந்த அடிப்படையில் இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக நடைபெற்றிருக்கிறது. எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அந்த குழுவிடம் தெரிவித்திருக்கிறோம். அது இன்னும் அதெல்லாம் இன்னும் முடியட்டுங்க ஆச்சுங்களா. நாங்கள் அது குறித்தெல்லாம் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அவங்க பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, குழு இருக்குது, எல்லாத்தோடையும் ஆலோசித்து சொல்லுவாங்க. மீண்டும் நாங்கள் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். நல்ல சுமூகமான முடிவு ஏற்படும். ஒரு வலுவான கூட்டணி தமிழகத்தில் வெற்றி கூட்டணி அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani, புதிய தமிழகம் கட்சியுடனான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தல் வரை தொடரும் என தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் வரை சென்று தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தையும் மாற்றி எடப்பாடி தலைமையிலே அம்மா ஆட்சி அமையும். அதுக்கு புதிய தமிழகம் கட்சி டாக்டர் அண்ணன் அவர்கள் எங்களுடன் இருப்பார்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் SP Velumani, தொகுதி பங்கீடு குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும் என தெரிவித்தார்.
டாக்டர் அண்ணன் அவர்கள் சுமூகமாக பேசி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை எங்களது பொதுச் செயலாளரிடம் சென்று தெரிவிப்போம். மீண்டும் பேசி முடிவு செய்யப்படும். நம்முடைய டாக்டர் அண்ணன் சொன்னது போல எடப்பாடி தலைமையில் வெற்றி கூட்டணியாக அமையும்.